அண்மை செய்தி. தமிழக கேரள எல்லை பகுதியில் கொட்டப்படும் இறைச்சி, மருத்துவ மற்றும் உணவு கழிவுகள் கொட்டப்படுவதை தடுக்க மாநில எல்லைகளில் தீவிர கண்காணிப்பு ஈடுபட்டு வருகிறார்கள் தனிப்படை போலீசார். இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் பனிச்சமூடு பகுதியில் உணவு கழிவுகள் ஏற்றி வந்த 5 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. 9 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறை தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். விவரங்களை செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் வழங்க கேட்கலாம். பிரசாத், வணக்கம். இந்த செய்தி தொடர்பான மேலும் தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். அதாவது கேரளாவில் இருந்து குமரி
உங்களுக்கு வகை வகையா சுவையா சமைக்க தெரியுமா? அப்போ கேட்டரிங் பிசினஸ் மூலமா எப்படி லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.
மாவட்ட எல்லையோர பகுதிகள் வழியாக தினசரி ஏராளமான மருத்துவ கழிவுகள், இறைச்சி, மீன் கழிவுகள் உள்ளிட்டவற்றை எடுத்து வந்து குமரி மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகள் மற்றும் விவசாய நிலங்கள், குடியிருப்பு பகுதியில் கொட்டி சென்று வருகின்றன. இதனால் மாவட்டத்தில் சுகாதாரம் என்பது கேள்விக்குறியாக உள்ள நிலையில், அதே போன்று மலையோர பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் ஒரு சிலர் எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் சட்டவிரோதமாக பன்றி பண்ணைகள் அமைத்து வருகின்றனர். அவற்றிற்கு தேவையான உணவுகளையும் கேரளாவில் இருந்து எடுத்து வந்து இந்த பகுதிகளில் வந்து கொட்டி செல்வதால் அங்குள்ள சுகாதார சீர்கேடு மற்றும் நீர்நிலைகள் மாசடைந்து பலத்த மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இதனை தடுப்பதற்காக வேண்டி புதிதாக பதவியேற்றுள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எல்லையோர பகுதிகளில் முழுமையாக போலீசாரை தீவிர கண்காணிப்பு ஈடுபடுத்தியுள்ளதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய தலைமையில் தனிப்படையினை அமைத்தும் கண்காணித்து வருகிறார். இந்த நிலையில் தொடர்ச்சியாக எல்லையோர பகுதிகள் சோதனை சாவடிகள் வழியாக வரும் வாகனங்களை போலீசார் பிடித்து பறிமுதல் செய்யக்கூடிய நிலை தொடர்ந்து வந்த நிலையில் எல்லையோர பகுதிகளில் உள்ள சோதனை சாவடிகள் இல்லாத பகுதிகளை பார்த்து தற்போது இந்த வாகனங்கள் வந்து குமரி மாவட்டத்திற்கு வந்து சென்று வருகின்றன. இந்த நிலையில் இன்று காலை குமரி மாவட்டம் பனச்சமூடு, அதாவது எல்லையோர பகுதியான பனச்சமூடு பகுதியில் உள்ள ஒரு கிராமப்புற சாலை வழியாக, அதாவது சோதனை சாவடி இல்லாத ஒரு சாலை வழியாக இந்த 5 வாகனங்கள் அடுக்கடுக்காக குமரி மாவட்டத்திற்கு நுழைந்துள்ளன. அந்த பகுதியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் தனிப்படை போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது இந்த வாகனங்கள் வருவதை கண்டு தடுத்து நிறுத்தி சோதனை செய்த போது அந்த வாகனங்கள் அனைத்திலும் பேரல் பேரலாக கெட்டுப்போன உணவக கழிவுகள் துர்நாற்றம் வீசக்கூடிய அளவிலும் புழுக்கள் வெளியக்கூடிய அளவில் இருந்துள்ளது. இவற்றை அந்த அதிகாரிகள் பறிமுதல் செய்து அருமனை காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்து ஒப்படைத்து அந்த வாகனங்களை ஓட்டி வந்த தமிழகம், கேரளா மற்றும் அசாம் மாநிலத்தை சேர்ந்த 9 பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த கழிவுகளை எங்கிருந்து யார் அனுப்பி வைத்தார்கள் என்றும் இந்த வாகனங்களுக்கு உரிமையாளர்கள் யார் என்ற கோணத்திலும் தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்று வருகிறது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி பிரசாத்.